Juicy, spark the happiness, quench the thirst naturally.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணா.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா ராம்ஜி ஐயா, நீங்கள் தயவுசெய்து கடகராசிக்கு மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. கடகராசினால் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது என்னமோ தெரியல, கடகராசிக்காரங்கள்ட்டெல்லாம் நான் ஒரு கெட்ட பேர் வாங்கி வச்சுருக்கேன். கடகராசிக்காரர்களுடைய மன உளைச்சலுக்கு நான் தான் காரணம். உலகம் ஃபுல்லாக சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மாதிரி சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க. கடகராசிக்காரர்கள்லாம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே தானே இருந்தான், யார் அவன்? அந்த மாதிரி ஒரு படத்தில் தேடுவாங்கல்ல, அந்த மாதிரி. அந்த எட்டுக்குடையவன் உங்களுக்கு தன்னால் 10லே குரு, 8லே சனி இருந்தார். இந்த சனி வக்கரம் பெறுகிறார். இதை விட ஒரு சூப்பரான விஷயம் எதுவுமே கிடையாது. 8ஆம் இடத்திலே இருந்த சனி 9ஆம் இடத்திற்கு சென்றார். இப்போ எட்டுக்குடையவன் வக்கரமாகிறார். எட்டுக்குடையவன் வக்கரமாகிறார். ஏழுக்குடையவனும் அவர்தான். இந்த 7 எட்டுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும் என்பதை பார்க்கிறோம். எட்டுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது சொத்து சேரும். எட்டுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது பிளட்ஜ் பண்ணதெல்லாம் திரும்பி எடுப்பீங்க. எல்லாம் நல்ல விஷயம்தான் எட்டுக்குடையவன் நல்லதாகும் போது. ஆனால் ஏழுக்குடையவனும் நல்லதாகும் பொழுது என்ன பிரச்சனைகள் வருகிறது என்று பார்த்தோமேயானால், 7ஆம் இடம் என்பது என்ன என்றால், 7ஆம் இடம் என்பது விவாகஸ்தானம். அந்த விவாகஸ்தானத்துக்குடையவர் வக்கரம் பெறும்போது ஒரு மோசமான அமைப்பு. நிறைய பேருக்கு வந்து காதல் வந்து பிரச்சனை ஆகிறது. அதே மாதிரி வந்து 8ங்கிறது வழக்கு, வம்பு வழக்கு. அது வக்கரமாகும்போது வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. சும்மா நான் போகிற போக்கில் இதை ஒரு கேஸு சார், நமக்குன்னே வருது கேஸு. சும்மா ஏதாவது ஒரு பெட்டி கேஸாக இருக்கும், அந்த கேஸில் ஏதாவது மாட்டி விட்ருவாங்க. இந்த நடமாடும் நீதிமன்றம்லாம் போய் போட்டிங்கன்னா ஜாலியாக இருக்கும். அங்கே போய் பாருங்கள், நிறைய பேர் கூட்டமாக இருப்பாங்க. பொது இடத்தில் சிறுநீர் கழித்தாயா? ஆம் ஆம்னு சொல்லிட்டு அந்த ஆம்னு சொல்கிறதுக்காக நின்றுட்டு இருப்பான். என்ன அதுக்கு ஃபைன் கட்டுவாங்க, ஜட்ஜி சொல்லுவாங்க 500 ரூபா கட்டுவாங்க அந்த மாதிரி. ஆனால் அந்த கேள்வியை அது தலை குனிஞ்சு ஒத்துக்கணும். அந்த நடமாடு வழக்கு பண்ணுறான். நமக்கு நேரம் சரியில்லைன்னா ஏதாவது ஒரு கேஸில் நம்ம போய் மாட்டுவோம். இந்த மாதிரி தான் வருஷம் 25 நாள் லைசன்ஸ் எடுத்துகிட்டு போயிருப்போம். அன்றைக்கெல்லாம் மாட்ட மாட்டோம். ஒரே ஒரு நாள் சட்டை மாற்றி போட்டு போயிட்டான், லைசன்ஸை மறந்து போயிட்டான், அன்றைக்கி கரெக்டாக பிடிச்சிருவாங்க. ஏன்னா அன்றைக்கி தான் நமக்கு வழக்கு வரணும்னு இருக்கே வந்துருச்சு. சார் உலகத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பான் பாருங்க, அவன் தான் போய் மாட்டிக்குவான். டெய்லி தப்பு பண்ணுற மாட்டவே மாட்டான். அது என்னவோ இந்த உலகத்தினுடைய ராசி. நானும் நிறைய பேர் பார்த்துட்டேன். ரொம்ப க்ளீன் அண்ட் க்ளீன் ப்ரொஃபைல் தான் எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறது. ஏதாவது ஒரு கேஸுன்னா மாட்டிப்பாங்க. இந்த எட்டுக்குடையன் வக்கரமாகும் பொழுது தேவையில்லாத கேஸ் உங்களுக்கு வந்துட்டே இருந்திருக்கும், அதுலேருந்துலாம் விடுதலை போன்றவைகள்லாம் ஏற்படும். இந்த ஏழு குடையன் வக்கரமாகும் பொழுதுதான் சார் வணக்கம் சார், சமீபத்தில் ஒருத்தர் இந்த மாதிரிலாம் சவுத் இந்தியாவில் கூகுள் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, உகாண்டா காடுகளுக்கு நடுவில் கூகுள் கம்பெனி, உகாண்டா காடுகளுக்கு நடுவில் அனகோண்டா தாண்டா இருக்கும். உகாண்டா காடுகளுக்கு நடுவில் கூகுள் கம்பெனி எங்கப்பா வந்துச்சு சார்? அப்படி தான் சார் அவன் சொன்னான் சார். இங்கேருந்து துபாய்க்கு கூட்டு போகிற நிறைய பேர் நிலைமை தான். இங்கே போய் பாருங்கள். உண்மையிலே நண்பர்களே, நம்ம ஊர்லேயே இது கருத்தாக பொழைச்சா எவ்வளோ நல்லா பொழைக்கலாம். நம்ம ஊரில் மட்டும்தான் என்ன பண்ணுறது? நம்ம சவுத் இந்தியா எடுத்துக்கங்க, நம்ம ஊரில் இருக்கிறவங்கள பாருங்கள், இவங்களே கருத்தாக பொழைச்சா நல்லா பொழைக்கலாம். ஆனால் நம்ம வந்து வேலை செய்கிறதுக்கு பண்ணிவிட்டு வேலை செய்ய மாட்டோம். வெளிநாட்டில் இருந்து நார்த் இந்தியாவிலேருந்து வந்து இங்கே வந்து அவங்க தான் ஃபுல்லாக எங்கே திரும்பினாலும் அவங்க தான் இருக்காங்க. நீங்கள் எங்கே வேணால் போங்க, செக்யூரிட்டி ஃபுல்லாக மாற்றிட்டாங்க, ஹோட்டல் ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. அவங்களுக்கு இது ஒரு ஃபாரின் மாதிரி. நமக்கெல்லாம் தான் ஃபாரின் மலேசியா, சிங்கப்பூர்லாம். இப்போ நீங்கள் பீகார் அதெல்லாம் இருக்காங்கல்ல, இவனுக்கு இல்லை, நம்ம தான் ஃபாரின். நம்ம இங்கே வந்து சென்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, சென்னை சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது. சென்னையில் நாங்கள் இருக்கோமோ இல்லை, நீங்கள் தானே இருக்கீங்க. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், ஏழு கூடியன் வக்கரமாகும் பொழுது எல்லாருக்கும் நல்ல ஃபாரின் கிடைக்கிறது இல்லை சார். துபாய் போய் நல்லா இருக்கிறவனும் இருக்கான், அமெரிக்கா போய் நல்லா வாழ்ந்தவனும் இருக்கான், அமெரிக்கா போய் அழிஞ்சு போறவனும் இருக்கான். நம்ம போகிற இடத்த பொறுத்து தான் நமக்குன்னே ஒரு சுழிக்குன்னே ஒன்று நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஓமன்லாம் சொல்கிறாங்க பாருங்க, இந்த மசூதிலாம் இருக்கிற அங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஒரு சிகரெட் கூட பிடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் போனால் நீங்களே நினைச்சாலும் தப்பு பண்ண முடியாது. அப்போ நீ வாங்குற காசு ஒழுக்கமாக வீட்டுக்கு வரும், கரெக்டாக போனோமா வந்தோமான்னு இருப்போம். சில கண்ட்ரிஸ்லாம் போகும்போது இந்த மலேசியாவில் பெனாங்கெல்லாம் போனீங்கன்னு வச்சிங்களேன், ஒரே ஃபன்னு தான், ஒரே ஆட்டம் பாட்டம், சும்மாவே ஃபன் பண்ணிகிட்டே இருப்பான். எவ்வளோ நேரம் தான் நீங்களும் சும்மாவே இருப்பீங்க. அப்போ நானும் போய் அவங்க கூட சேர்ந்து ஆட்டம் போட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சம்பாதிக்கிறதே 50,000 ரூபா, அந்த 50,000 ரூபா 40,000 ரூபா ஃபன் பண்ணிடுவீங்க. அந்த ஃபன் பண்ணி அவ்வளோதான், வீட்டுக்கு ஒன்றும் கிடையாது. ஏழுக்குடையன் வக்கரமாகும் பொழுது ஃபாரின்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நம்ம ஊரை விட்டு ஊர் வந்து பொழைக்க வந்திருக்கோம், அதுக்காக தான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். ஒரு நார்த் இந்தியன் இங்கே வந்து பொழைக்கிறாங்க, நம்ம அங்கே போய் பொழைச்சோமா கிடையாது. நம்ம அங்கே போய் ஃபாரின்ல போய் பொழைக்கிறோமா கிடையாது. எத்தனை பேர் ஃபாரின் போய் பொழைச்சிருக்காங்க? ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, வெளிநாட்டில் அமெரிக்காவில் இருக்கேங்கிறீங்க, 5 வருஷமாக இருக்கீங்க, என்ன சம்பாதிச்சிங்க? ஒன்றும் இல்லைங்க, பெருமைக்கு தாங்க வந்திருக்கோம், எல்லாம் பெருமைக்கு தாங்க ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம இங்கே இருக்கலாம். ஏழுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது தேவையில்லாத கவர்ச்சியை உண்டாக்கி எகிப்துக்கு கூட்டிகிட்டு போகிறது. சமீபத்தில் ஒருத்தர் சவுத் ஆப்பிரிக்காலேயே ஏதோ ஒரு மோசமான காடுகளுக்கு நடுவுலாம் ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சி போயிருக்காரு. கம்பெனி வெளியவே செக்யூரிட்டிலாம் இருப்பாங்களாம், அந்த கருப்பர்கள்லாம் வருவாங்களாம், வந்து அவங்க நெஞ்சிலேயே துப்பாக்கியெல்லாம் வச்சு சம்பளத்தெல்லாம் பிடிங்கிட்டு போயிடுவாங்களாம். இப்படி ஒரு நிலைமை நமக்கு தேவையா? நம்ம ஏன் அங்கே போய் உட்காந்துருக்கணும்? அவன் ஒன்றும் லைட் வசதியே போடல, நம்ம எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கோம். பிரச்சனை என்னவென்றால், நாம் ஒரு விஷயத்தை தேடி போகிறோம், எங்கே போகிறோங்கிறது. போகும்போது பெருமைக்கு நல்லா தான் இருக்கும். அன்றைக்கி ஆப்பிரிக்கா போன எத்தனை பேர் நல்லா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி. அதில் போய் நிறைய பேர் மாட்டிக்கிட்டவங்க தான் அதிகம். அங்கே சில பேர் இந்த விசாலாம் வாங்கிக்கிறது, வாங்கிட்டு ஒரு அடிமைப்படுத்தி அவங்க அந்த வேலையை சொன்னால் அந்த விசாவை பிடுங்கி வச்சுப்பாங்க, அந்த பாஸ்போர்ட்லாம் பிடுங்கி வச்சுப்பாங்க. ஏழுக்குடையவர் வக்கரம் பெறும் பொழுது இந்த மாதிரிலாம் நடக்கும். அப்போ இந்த நேரம் பணம் கட்டி வெளிநாடு போகணும்னு யாராவது கூப்பிட்டான்னா தயவுசெய்து ஓடி போயிரு, நான் தகுதி தேர்வு எழுதியே பாஸ் பண்ணிக்கிறேன். நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா போகணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த ஏஜென்ட், டூரிஸ்ட் ஏஜென்ட் எனக்கு வர்ற கிளைண்ட் பாதி பேர் அதான் சொல்லுவாங்க, சார் நான் ஏஜென்ட்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன் சார். லண்டனுக்கு வேலைக்கு போகிறவங்கள கூட நான் பார்த்துருக்கேன், ஏஜென்ட்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன் சார்.
அந்த விசாக்காரங்கெல்லாம் அதை செட் பண்ணி அழகாக அவனுக்கு அந்த ஒர்க் பர்மிட்லாம் வாங்கி கொடுத்து என்ன அழகாக பண்ணுறாங்க. ஸோ அது நமக்கு தெரியாமல், கண்ணுக்கு தெரியாமல் ஒரு மார்க்கெட் போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஒரு பணம் கட்டி உங்களுக்கு எல்லாம் செட் ஆகி வந்துடும். அங்கே போனதுக்கப்புறம் வாங்குற முதல் மாத சம்பளத்தை கொடுத்துடணும், இந்த மாதிரிலாம். ஸோ இவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு அது தேவையா? அங்கே இங்கேயே பொட்டி கடை வச்சு பொழைச்சிக்கலாம். ஸோ பிரச்சனை என்னென்னா, நம்ம அங்கே போனால் சம்பாதிக்கலாங்கிற நம்ம நினப்பு தான் அதுக்கு காரணம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மிஞ்சி போனால் 10,000 20,000 வித்தியாசம். நம்ம அதுக்கு இங்கேயே பொழைச்சிக்கலாம். உண்மை என்னவென்றால் 7 கோடியின் வக்கரமாகும் பொழுது அந்த எண்ணங்கள் எல்லாம் மாற்றிவிட்டு பண்ண. இதெல்லாம் கூட பரவாயில்ல, வீட்டிலேயே பிரச்சனை வரும். 7 என்பது என்ன? 7ஆம் இடம் என்பது உங்களுக்கு கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவு ஜாக்கிரதையாக இருங்க. நிறைய பேர் மொபைலில் உமா மகேஸ்வரி அப்படிங்கிற பேர் உமான்னு சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. உமா மகேஸ்வரனை பிடிச்சி உமான்னு சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. சீதாராமனை சீதான்னு சேவ் பண்ணி வச்சு சீதாராமன்னு தான் போட்டு தொலைங்கிறேன். அப்போ சீதான்னு ஃபோன் வரும். நைட்டானா சீதாட்ட ஃபோன் வருது. யாருங்க அந்த சீதா? ஆமாம், இவர் பெரிய ராமர், அவருக்கு சீதா ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ சீதா ஆம்பளை புரண்டுமா? பிரச்சனை என்னன்னா, இவர்களாக ஏதாவது ஒரு அசம்ஷன் பண்ணிட்டு அவர் ஏதோ தப்பு பண்ணுறாரு அப்படின்னு அவங்களே நினச்சிப்பாங்க. இதில் என்னென்ன சொன்னால் கூட பரவாயில்ல, சொன்னால் கௌரவ குறைச்சல்னு மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் எதுக்குடா நீ கோபமாக இருக்க அப்படின்னா, உனக்கு என்ன நைட்டானா உமான்னு ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் வருது, நீ போய் பேசுகிற, உமா மகேஸ்வரம் பாது. இதெல்லாம் நடந்த சம்பவங்கள். இதெல்லாம் பேசும்போது ஏதாவது நம்பர் ஷார்ட் டேர்மில் பரமக்குடிகாரன் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு மெசேஜ் சும்மா அனுப்புறியா, ஒரு மெசேஜ் அனுப்புறியா, என்ன அனுப்புறியா அப்படின்னு அவர் கேட்டார். பிளாக் பண்ணிட்டாங்க. அப்புறமா தான் தெரியும் அனுப்பிரியா அது பேர் சேர்த்து எழுதுனதுனால இவன் இப்படி புரிஞ்சுக்கிட்டான். எல்லாமே நம்ம ஒரு விளையாட்டா பண்ண போய் அது விபரீதமாகிறது. ஏழுக்குடையன் வக்கரமாகும் பொழுது நம்ம சேட்டையா பண்றதெல்லாம் கூட விபரீதமாகும். அப்போ கடகராசிக்காரர்கள் பெண்கள் நாட்டின் கண்கள், அவ்வளோதான். பெண்கள் கிட்ட போய போனா பேசுவார்த்தை எல்லாமே ஆண்கள்கிட்டே டீல் பண்ணிக்கிங்க. ஆண்கள் கூடயே சுத்துங்க, ஆண்கள் கூடயே திரிங்க. கம்பெனியில் ஏதாவது பாஸ் ஏதாவது மேடமே பார்த்தா கூட வணக்கம் தலை குனிஞ்சிட்டு போயிருங்க. முன்னெல்லாம் பெண்கள் தான் தலை குனிஞ்சு போவாங்க போல, நம்ம குனிஞ்சிட்டு போயிடணும், அவ்வளோதான். ஏன்னா நேரம் அப்படி இருக்கு. ஏழு கோடியன் வக்கரமாக இருக்கிறார். ஃபாரின் போகிறது யாராவது கூப்பிட்டாங்க வாங்க துபாயில் போய் கொடி நாட்டலாம், நான் இங்கே தான் இருப்பேன். இந்த கெட்ட கடைசி வரைக்கும் திருச்சியை தாண்டி போகாதுன்ட்டு அங்கேயே உட்காந்துங்க, இன்னும் நோ ப்ராப்ளம். அதனால கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. என்னோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எல்லா பிரச்சனைகளும் விஷ்ணுமாயாவிற்கு கோயில் இருக்கிற ஒரே இடம் இந்த ஸ்ரீமடம் மட்டும்தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.